ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டு சென்டில், அதுவும் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டில் ரோடு பேஸில் கடை ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த கடை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருப்பூர் பல்லடத்துலேருந்து வரீங்கன்னா பல்லடம் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க. நெகமம், நெகமத்துலேருந்து வெறும் ஆறு கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் இந்த கடை அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து போத்தனூர் செட்டிபாளையம் டு வடசித்தூர், வடசித்தூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் இந்த கடை அமைஞ்சிருக்குங்க. இந்த கடை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஹோட்டல், பேக்கரி இது மாதிரி வச்சுருக்காங்க. இந்த கடை பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோட்டு மேலேயே தான் அமைஞ்சிருக்குங்க. நல்லா நடு ஊருக்குள்ளே தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ போக்குவரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அதிகமாக உள்ள ஏரியாவில் தான் இந்த கடை அமைஞ்சிருக்குங்க. ஸோ வியாபாரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வியாபாரமாகக்கூடிய ஏரியாங்க. ரோடு பேஸ்லேயே இந்த கடை அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே இருக்கிற கடைங்க இது. நல்ல ஒரு பெரிய கடைங்க. ரெண்டு சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கடை தானுங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு கடைங்க இது. வாட்டர் ஃபெசிலிட்டியும் பார்த்தீங்கன்னா தனியாக போர் கொடுத்துருக்காங்க. ஸோ வாட்டர் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. பாத்ரூம், டாய்லெட் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. இந்த கடை பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே, அதாவது பார்த்தீங்கன்னா கிழக்கு சைடு தெற்கு சைடு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டுங்க. கடையும் பார்த்தீங்கன்னா கிழக்கு சைடு பார்த்த மாதிரி இருக்குங்க. சைட்டும் பார்த்தீங்கன்னா கிழக்கு சைடு பார்த்த சைட்டுங்க. நல்லா கார்னர் பேஸ்டு சைட்டுங்க. நல்லா அருமையான வியாபாரம் ஆகக்கூடிய சைட்டுங்க ரோடு பேஸ்லேயே. கடைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வண்டி நிறுத்துறதுக்கு நிறைய இடம் இருக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடை வைக்கிறதுக்கு நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ஒரு அருமையான கடைங்க. நீங்கள் மளிகை கடை, ஹோட்டல், பேக்கரி, இல்லை வேறு ஏதாவது கடை எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாங்க. நல்லா வியாபாரம் ஆகக்கூடிய கடை தாங்க.
ஸோ இந்த கடையோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட் இருக்குது. ரெண்டு சென்ட் கடையோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து கம்மி பண்ணி பேசி வாங்கி தரலாங்க. இதை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா மறக்காமல் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.